டேய் விஜயா, நானும் கட்டபொம்மன் நாடகத்தை தெருக்கூத்தில் பார்த்து தாண்டா சினிமாவுக்கு வந்தேன். விஜயகுமாருக்கும் சிவாஜி கணேசனுக்கும் இன்னொரு ஒற்றுமை, இருவருக்குமே சுவாமிமலை கோவிலில் தான் திருமணம் நடந்தது. தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு பல ஆண்டுகள் தலைவராக இருந்து அந்த பதவியை கௌரவப்படுத்தினார் சிவாஜி. அவர் தலைமையில் சங்கத்திற்கு புதிய கட்டடம் கட்டப்பட்டு எம்ஜிஆரால் திறந்து வைக்கப்பட்டது. சிவாஜிக்கு சபரிமலை ஐயப்பன் மீது தனி பக்தி உண்டு. ஒரு சமயம் அவர் வீட்டிற்கு விஜயகுமார் சென்றிருந்த போது எப்போ கூப்பிட்டாலும் டேய் விஜயா அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அதுபோல் டேய் விஜயா, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு சபரிமலை போகிறோம், சீக்கிரம் வந்துரு. ஏற்கனவே இவர் சென்றிருப்பதால் காலை 6 மணிக்கெல்லாம் சிவாஜியின் வீட்டை அடைந்திருக்கிறார். சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு விமானம். சிவாஜியின் நண்பரான ப. ராமச்சந்திரன் அப்போது கேரளாவில் கவர்னர். திருவனந்தபுரத்தில் கவர்னர் மாளிகைக்கு சென்று அங்கே சிற்றுண்டி. போலீஸ் பாதுகாப்புடன் பம்பைக்கு. பம்பையிலிருந்து சபரிமலை சன்னிதானத்திற்கு நடந்து போக முடியும். இருந்தாலும் 2 டோலி ஆர்டர் செய்திருக்கிறார் சிவாஜி. பல்லக்கு போல 4 பேர் சுமந்து சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் காட்டேஜுக்கு வந்திருக்கிறார்கள். சிவாஜி தயவில் திவ்யமான தரிசனம். பிரசாதத்தை வாங்கி கொண்டு திரும்பியிருக்கிறார்கள். ராஜ்பவனுக்கு சென்று கவர்னருக்கு நன்றி சொல்லி விமானத்தில் சென்னை திரும்பியாகிவிட்டது. இளைய தலைமுறை படத்தில் சிவாஜியும் விஜயகுமாரும் குத்துச்சண்டை போடும் காட்சி. 12 அடி உயர மேடை. சண்டை போடும்போது காலில் கயிறு மாட்டி கீழே விழுந்து கையில் எலும்பு பிசகு ஏற்பட்டு 10 நாட்கள் படப்பிடிப்புக்கு போக முடியவில்லை. பின்னர் சத்யா ஸ்டுடியோவிற்கு போக அங்கே கை எப்படி இருக்கு என்று எம்ஜிஆர் விசாரிக்க, நம்மால் ஸ்டண்ட்டு செய்ய முடியாதுங்கிறது கிடையாது. ஸ்டண்ட்டு செய்யும்போது நமக்கு அடிபட்டு விட்டால் லட்சக்கணக்கில் பணம் செலவாகும், முதலாளிக்கு நஷ்டம், சக நடிகர்கள் மற்றும் டெக்னீஷியன்களுக்கும் சிரமம், அவர்களுக்கெல்லாம் நாம தானே பொறுப்பு, ஜாக்கிரதையாக இருங்க என்று சொல்லி சண்டை காட்சிகளில் பாதுகாப்பாக இருக்க சில டிப்ஸுகளை கொடுத்தார் எம்ஜிஆர். ப்ரொடியூசரை எவ்வளவு கௌரவமாக முதலாளி என்று கூறுகிறார் எம்ஜிஆர், பார்த்தீர்களா? மயிலாப்பூரில் டப்பா சட்டி கடை என்ற நாட்டு மருந்து கடை. கரியாக்குளம் என ஒரு மருந்து சட்டியில் போட்டு மெதுவாக காய்ச்சி எலும்பு பிசகு ஏற்பட்ட பகுதியில் உபயோகிக்க வேண்டும் என்று விளக்கினார் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, தான் குறிப்பிட்ட பொருட்களை ஒரு உதவியாளர் மூலம் வாங்கச் செய்து அன்று மாலையே விஜயகுமார் கைக்கு கிடைக்கும்படி செய்திருக்கிறார். சிவாஜியின் தம்பி வி.சி. சண்முகம் மறைவுக்கு துக்கம் விசாரிக்க எம்ஜிஆர் சிவாஜி வீட்டுக்கு வந்த பொழுது விஜயகுமாரிடம் சிவாஜி ஏதாவது சாப்பிட்டாரா என்று விசாரித்திருக்கிறார். எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல, கொஞ்சம் பழரசம் கொண்டு வாங்க குடிக்க வைக்கலாம் என்று சிவாஜியை கட்டாயப்படுத்தி பழரசம் குடிக்க வைத்திருக்கிறார்கள். திரையுலகுக்கு மட்டுமல்ல, எம்ஜிஆரும் சிவாஜியும் நமக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மனதிற்கு மரியாதை கொடுத்தால் எவ்வளவு மகிழ்வாக இருக்கும்.